வணக்க மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் காசிமேட்டோட சின்ன மார்க்கெட்டை பற்றி பார்ப்போம். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மீனுங்களை எல்லாமே ஏலம் விடுவாங்க. இங்கே இந்த ஃபைபர் போட்டில் வர மீனுங்க எல்லாமே இங்கே தான் ஏலம் விடுவாங்க. நீங்கள் ஏலத்தில் எடுத்துகிட்டு மீன் ரேட்லாம் வந்து கம்மியாகவே வாங்கிட்டு போகலாம். இன்றைக்கி இங்கே மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஃபைபர் போட்டில் நீங்கள் வாங்கும் போது மீன்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ஏன்னா வந்து அவங்க மீன் பிடிச்சி கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளேயே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
வாழையெல்லாம் ஓட வாழையெல்லாம் 300 ரூபாய் 250 ரூபா போடுற யாரெல்லாம் டைகர் யாரா 350 ரூபா 300 ரூபா போகிற யாரா யாரெல்லாம் 300 ரூபா கொடுங்க. வாழை 250 ரூபா கொடுங்க.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கடைகள்லாம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் அங்கேயும் மீன்லாம் வாங்கிக்கலாம். பெரிய மீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடையில் விற்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கடம்பாலாம் பார்த்தீங்கன்னா கூறு வந்து 200 ரூபா. அதுக்கப்புறம் இந்த ஷீலா மீன்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஷீலா மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. இந்த ஷீலா மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஷீலா மீன் அந்த சின்னது பார்த்தீங்கன்னா 1500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து 1200 ரூபாய் கொடுத்தாங்க.
அக்கா நண்டு எவ்வளோ?
500 ரூபா நண்டா? காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா நண்டோட ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இந்த பொட்டு நண்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த கூர் வந்து 400 ரூபா. இந்த வரி நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூர் வந்து 500 ரூபான்னு சொன்னாங்க. ரேட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நெத்திலி 250 ரூபா, 2 450 ரூபா.
இந்த கடையில் என்னென்ன மீன் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எறா இருந்தது, கடமா இருந்தது, நண்டு, அதுக்கப்புறம் வந்து நெத்திலி மீன், அயில மீன், ஷீலா மீன்லாம் இருந்தது. நண்டுலாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபா. அதுக்கப்புறம் கடமாலாம் வந்து 300 ரூபா, எறா 500, அப்புறம் நெத்திலி வந்து 300, அயில மீன் 300, அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எறாலாம் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாகவே இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்த டைகர் எறா வந்து ஒரு கூரே வந்து 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிவப்பு எறா இருந்தது, வெள்ளை எறா இருந்தது. வெள்ளை எறாலாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா கூறு.
வந்து இந்த வயசுல கொட்டல. இது பாருங்க, இது ஊறிச்சுன்னா எக்ஸஸ் வெயிட் எனக்கு தான் வரும். ஏன் தெரியுமா தண்ணியோட அள்ளி போடல, மேலே போட அந்த காசு எனக்கு வேணும். காசு எவ்வளோ காசு வெயிட்டு கணக்கு போடுவோம். அதில் 200 ரூபாய் இந்த மாதிரி 5 கூலிக்கு 1000 ரூபாய், இவனுக்கு ஒரு 300 ரூபாய் கொடுங்க. 17 கடை பார்த்துக்கணும். நல்லா பொருள் தரமா இருந்தா வாங்க. அப்பா நல்லா இருந்துன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா வா. அப்பா ஏன்பா அப்படி கொடுத்தேன்னு என்ன கேளு உன் தம்பியா. ஆமா, 500 ரூபாய்க்கெல்லாம் வராதுங்க தாய் கிலோ. இது அதான் ஓப்பனாக இருக்கிறத சொல்லிடுறேன்.
இந்த லெதர் ஜாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 3 லெதர் ஜாக்கெட் வச்சுட்டு வந்து 1000 ரூபா சொன்னாங்க. பெருசாக இருந்ததுன்னா 2 வந்து 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய கனவா மீன்லாம் இருந்தது, ஷீலா மீன்லாம் இருந்தது. ஷீலா மீன் வந்து 2 மீன் வந்து 1000 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கனவா மீன் வந்து ஒன்று வந்து 1200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நாக்கு மீன் சொன்னாங்க பார்த்தீங்களா, அது 2 மீன் வந்து 1200 ரூபாவாம்.
ரெண்டு 1200 கொண்டா, ரெண்டு 1200 ஒண்ணுமே இல்லை மீன்ல. ஏன் பாரு பாருன்னு எப்ப நீ ஏ ஓடியா நாங்க நாயார்லே வா ஆயா கொட்டியா.
ஐயா வச்சு சொன்னேன். ஏழு 500 500 550 600 600 600 600 600 600 600 650 650 650 650 650. சரியா விலையா கேளுங்க. 650 650 650 650 650 650 700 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 750 750 750 750 750 750 750.
இந்த மீன் வந்து 750 ரூபாய்க்கு போச்சுங்க.
500 500 500 500 50 550 550 550 600 600 600 600 600 650 650 650 650. விலையெல்லாம் பார்த்து கேளுங்க. குழம்புக்கு மீன் வாங்குற சகோதர சகோதரி. 650 650. நீ திட்டு வாங்க, நீ விடு விடுன்ற. 650.
இந்த மீன் எல்லாமே 650 ரூபாய்க்கு ஏலம் போச்சுங்க. அப்படியே போட்லேருந்து கொண்டு வந்து வெளியில் வச்சு அப்படியே ஏலம் விட்டுருவாங்க. மடக்கண்டல் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து மடக்கண்டல் மீன் தான் இருந்தது. இப்போ ஒரு பெரிய மீன் ஏலம் விட போகிறாங்க. வஞ்சர மீன் எவ்வளோ பெருசு பாருங்கள் நீங்களே. எப்படியா இருந்தாலும் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 17 கிலோ இருக்கும். என்ன ரேட்டு போகுதுன்னு பார்க்கலாம்.
15,000 15,000 15,000 15,000 15,000 15,000. விடமாட்டேன் விடமாட்டேன். 15,000 15,000 15,000 15,000 15,000 15,000 15,000 15,000 கேட்குறாங்க. 15,000 15,000 15,500 15,500 15,500 16,000 16,500 16,500 17,000 17,500 18,000 18,000 18,100 18,200 18,300 18,300 18,400 8,400 10,000 விட்டுறேன். 8,400 8,400 8,500 8,500 8,600 8,700 8,800 8,800 19,000 19,000 19,100 19,200 19,200 300 19,300 19,400 19,400 19,500 19,600 700 18.
19,800, 19,800, 20,000, 20,000, 20,000, 20,100, 20,100, 200, 200, 200, 20,200, 20,200, 20,200, 20,300, 20,400, 20,400, 20,500, 20,600, 20,600, 20,700, 21,000, 21,100, 21,100, 21,100, 21,100, 21,100, 200, 21,200, 21,300, 21,300, 1300, 20,000 அப்படியே விட்டுரு. 1300, 1400, 1500, 1500, 1600, 1600, 1700, 1700, 1700, 1800, 1800, 1800, 1800, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 2000, 22,000, 22,000, 22,000, 22,100, 2100, 22,100, 22,100, 2100, 22,100, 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 22,100.
இந்த ஒரே ஒரு மீன் மட்டும் 22,100 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. தூண்டில் வஞ்சிரன்றனால தான் இந்த ரேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மடக்கண்டல்லாம் இருந்தது பாருங்கள். ஒரு கூட மடக்கண்டல் வந்து 2000 ரூபாய் தான். இந்த மீன் பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான். இது வந்து ஆழ்கடல் சங்கரான்னு சொல்லுவாங்க, மடக்கண்டல்னு சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மடவை மீன் தாங்க. இந்த போட் ஃபுல்லாகவே மடவை மீன் தான். செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன், லைவ் மீன். நீங்கள் இந்த சைடில் வந்தீங்கனாலே உங்களுக்கு லைவாக கிடைக்கும். நீங்கள் அங்கே வாங்குறதோட இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே மீன் வாங்கிட்டு போகலாம் காசிமேட்டில். இப்போ தான் எடுத்துகிட்டு வராங்க, இனிமேல் தான் வந்து ஏலம் விடுவாங்க.
அமுது வலியா?
300, 300, 300 பெரிய மீன் 300, 350, 400, 400, 400, 400, 400, 450, 450, 450, 500, 500, 500, 500.
இந்த பண்ணா மீன் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு ஏலம் போச்சு.
1500.
1600, 1700, 800, 900, 2000, 100, 200, 2200, 2200, 2250, 3000 விட்டேன். 250, 2250, 250, 250, 2250, 250, 250, 250, 2250, 2250, 300, 300, 2300, 2350, 350, 350, 350, 350, 350, 350, 2300.
இந்த மீன் 2350 ரூபாய்க்கு ஏலம் போச்சு. ஓகே, காசிமேட்டில் மீனோட ரேட்லாம் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மீனோட ரேட்லாம் அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து சேரும். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.